போர் வீரர்கள். நம்ம பெரம்பலூர் மாவட்டத்துக்கு மேலே நிலப்பரப்புக்கு மேலே பாருங்கள், போர் வீரர்கள் வந்து சாகசம் புரியுறாங்க, போர் பயிற்சி எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், சரியான ஹைட்டில் கண்ணுக்கு பாருங்கள் ரொம்ப சின்னதாக தெரியுது. அந்த போர் போர் விமானம் வந்து ரொம்ப சின்னதாக தெரியுது பாருங்கள். இப்போ வந்து கரெக்டாக வெங்கலம் நிலப்பரப்புக்கு மேலே தான் பறந்துட்டுருக்கு,
சந்திரரே வாரும் சுந்தரிய சதிராட்டம் சொல்லிக் கொடு.
தெரியுதுங்களா? கரெக்டாக மேலே பாருங்கள். இப்போ நம்ம ஊர் நம்ம ஊர் நல்லத்தண்ணி குளம் இது வந்து
கூடும் காவிரி இவதாயன் காதலி குளிர்காய தேடி தேடி கொஞ்ச
நம்ம ஊர் மலையை பாருங்கள். அங்கே வந்து ஒன்று பறந்து வந்துட்டுருக்கு பாருங்கள்.
அந்தியில
அங்கே ஒரு போர் வீரர்கள் வந்து போர் பயிற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஓடும் அலையோட சிந்து படி.
அதை விட்டா பாருங்கள், அப்படியே செம சூப்பராக இருக்குது பாருங்கள்.
சந்திரரே வாரும் சுந்தரிய பாரும் சதிராட்டம் சொல்லிக் கொடுக்கும்.
பாருங்கள், அப்படியே இவங்க இங்கே வராங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே பாருங்கள், அங்கே பயிற்சி அங்கே எடுத்துகிட்டு இருக்காங்க, தெரியுதுங்களா? அது ரொம்ப தூரத்தில் இருக்கிறதுனால நமக்கு தெரியல. இப்போ கிட்ட வரும்போது உங்களுக்கு காமிக்கிறேன்.
கட்டமர தோணி போல கட்டழக உங்க மேல
இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு பாம்பு பிளாஸ்ட் பண்ண மாதிரி பாருங்கள், தெரியுதுங்களா? ஒரு வெள்ளை கலரில்
இல்ல முத்துமணி ஆசை இல்ல பாசம்
இந்த இடத்துல ஒரு பாம்பு பிளாஸ்ட் பண்ணிவிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்கள், ஆப்போசிட்டில் அங்கே பண்ணுறாங்க, ஆப்போசிட்டில் ஆப்போசிட்டில் பண்ணிக்கிறாங்க.
அது தேனூட்டும்
அந்த வெடிக்கிற சவுண்டே கேட்க முடியாது பாருங்கள்.
தாலாட்டும்
இவங்க அங்கேருந்து அட்டாக் பண்ணுறாங்க, அவங்க இங்கேருந்து அட்டாக் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பயிற்சி எடுக்கிறாங்க.
தூங்காத விருந்து
நாளும் உண்டல்லோ, அத நானும் கண்டல்லோ, இத நானும் நீயும் பாடும் பாட்டல்லோ.
அந்தியில வானம் தந்தனத்தோம் போடும் அலையோட சிந்து
வராங்களா? கிட்ட வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
சந்திரரே
வானத்தை சீறி பறந்துட்டு போகிறாங்க பாருங்க.
பாரும் சதிராட்டம் சொல்லி
இல்லை இந்த இடத்துல பாருங்க, அந்த வெள்ளையா தெரியுது பாருங்க, மறைஞ்சிருச்சு. இவர் வந்து இங்கே ஃபாலோ பண்ணிட்டு வர்றாரு. இது இங்கே கண்ணு கட்டின தூரத்தில் உள்ள ரொம்ப உயரத்தில் போயிட்டு இருக்கிறதுனால நமக்கு தெரிய மாட்டேங்குது. இது கொஞ்சம் தாழ்வான பகுதியில் போயிட்டு இருக்கிறதுனால நல்லாவே தெரியுது.
வெள்ளியல தாளந்தட்ட சொல்லியொரு மேளங்கொட்ட வேளை
இப்போ இது வந்து இங்கே தான் ரவுண்ட் அடிச்சுட்டு நினைக்கிறேன். இங்கே வரும் பாருங்கள். அந்த இடத்துல ஒரு பிளாஸ்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
மல்லியப்பூ மாலை கட்ட
இவர் இங்கே போகிறாரு. இந்த இடத்துல ஒரு பிளாஸ்ட் பண்ணியிருக்காங்க.
மஞ்சம் போட்டாச்சு
நல்லா பாருங்கள், பாருங்களா.
கடலோரம் காத்து ஒரு கவி
இது கண்ணுக்கு தெரியாத உயரத்தில் போகிறாங்க, ரொம்ப உயரத்தில். இது கொஞ்சம் தாழ்வான பகுதியில் பறக்குறாங்க. இது வந்து போர் பயிற்சி எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, நன்றி. மீண்டும் ஒரு நல்ல ஒரு செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.